ஸ்ரீ கருப்பர் ஜோதிட நிலைய வலைத்தள பக்கம் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது மட்டற்ற மகிழ்ச்சி. நான் உங்கள் சதீஷ். இன்றைய தினம் நமது வலைத்தள பக்கத்தில் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுள்ளார்கள் நமது கமெண்டில். அதை பற்றி இன்று அந்த கேள்விகளை பற்றி நமது ஐயாவிடம் அதுக்கு பதில்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லா புகழும் சந்திர முருகனுக்கு. சொல்லுங்க.
நமது நேயர்கள் ஒரு சிலர் நமது வலைத்தள பக்கத்தில் சில கேள்விகள் கேட்டிருக்காங்க ஐயா.
ஓகே,
அதற்கான பதிலை வந்து இன்றைக்கி நம்ம வீடியோ மூலமாக எல்லாருக்கும் அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டும் நேயர்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு சிலர் அந்த கேள்வியை கேட்க முடியாமல் இருப்பா தயங்கியிருப்பாங்க.
கண்டிப்பாக.
அதுக்கான பதில்களை உங்கள் மூலமாக அவங்களுக்கு நீங்கள் இந்த காணொலி மூலமாக தெரிஞ்சுக்குவாங்க.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக பாருங்கள்.
ஐயா, கோவை மாவட்டம் வால்பாறை வட்டம் சோலையார் எஸ்டேட், இப்போது பெரம்பலூரில் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
பேர் மகேந்திரன். பிறந்த தேதி 1985 8ஆம் மாதம் 17ஆம் தேதி காலை 8:10 மணியளவில் பிறந்திருக்கார்.
ம் ம்
அவருக்கு என்ன பிரச்சனை? குடும்பத்தில் அதிகமாக பிரச்சனை.
ம்
அதன் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு மிக மிக மன உளைச்சலில் உள்ளேன்.
ம்
எனது ஜாதக கணிப்படி அது எப்போது சரியாகும், எப்படி உள்ளது என் ஜாதகம், உங்கள் பார்வையில் அதை பற்றி கூறுங்கள் ஐயா.
ஓகே, அந்த பார்ப்போம். தேதி வந்து 17/8/1985.
17/8/1900
டைம் வந்து 8:10 காலையில்.
8:10 காலை.
இவர் பார்த்தீங்கன்னா வந்து சிம்ம ராசி, கன்னி லக்கணம், மக நட்சத்திரம், 3ஆம் பாதம், கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்காரு.
ம்
இவருக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல சனி கேது இணைவு.
ம்
அதுவே ஒரு குடும்ப வாழ்க்கையில் சிக்கலை தான் இருக்கும். ஒரு குடும்பம் பார்த்தீங்கன்னா சரியாக அமைஞ்சிருக்காது. அதுவும் தாண்டி கேது இருந்தாவே சன்னியாசி யோகம். இதில் வந்து சனி கேது இணைஞ்சிருக்கு. அப்போ குடும்ப வாழ்க்கை பயங்கர சிக்கலாக இருக்கும். 5ல் குரு, 5 6 7 8, 8ல் ராகு, 10ல் சுக்கிரன், 11ல் புதன் செவ்வாய், 12ல் சூரியன் சந்திரன். இப்போ அவருக்கு நடக்கிற தசாபுத்தி பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையில் இப்போ தான் ராகு புத்தி முடிஞ்சிருக்கு. 15/1/2024 ஆரம்பித்து 1/2/2025 முடிஞ்சிருக்கு. செவ்வாய் திசையில் ராகு புத்தி. அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இனிமே வர்ற காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாய் திசை குரு புத்தியில் கொஞ்சம் சரியாயிரும். இப்போ 8/1/2026க்குள்ளே அவரோட குடும்பம் கொஞ்சம் இணைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் செவ்வாய் திசை கேது புத்தி மறுபடியும் வரும், சனி புத்தி மறுபடியும் இடையில இருக்கும். கொஞ்சம் சண்டை சச்சரவாக தான் ஓடும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி குரு போய் 5ஆம் இடத்துல வக்கரத்தில் உட்காந்து போச்சு. 5ஆம் இடத்துல உட்காந்து அதுவே வந்து இது பண்ணு. அதனால தான் அவங்க ஊரை விட்டு இருக்கிறதே ஒரு பெருசாக இதாக இருக்குது. அதனால தான் இப்போ சொந்த ஊரில் வசிக்காமல் வேறு ஊரில் இருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல குரு போய் உட்காந்துருச்சு. அது மறைஞ்சிருந்தால் கூட பாதகாதிபதி கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதை பற்றி வக்கரத்தில் போய் உட்காந்து போச்சு. அதனால குடும்ப வாழ்க்கை சிக்கலில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல சனிக்கு அது இணைவு இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து இவர் மனைவி சொல் பேச்சுக்கு அடங்குறது மாதிரிக்கே குடும்ப வாழ்க்கை இருந்தால் கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும்.
இனி இந்த செவ்வாய் தசை குரு புத்தியில் கொஞ்சம் இணைஞ்சிருவாங்க. அடுத்து அதே மாதிரிக்கே சனி கேது அந்த ரெண்டு புத்திலையும் செவ்வாய் சனி செவ்வாய் தசையில் சனி புத்தி கேது புத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும். விட்டு கொடுத்து போவது இவருக்கு ரொம்ப நல்லது.
இல்லை எதுவும் கோயில் குளம் எதுவும் பரிகாரம் இது மாதிரி?
இல்லை இவர் பார்த்தீங்கன்னா கேது இணைவில் இருக்கிறதுனால இவர் பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு வந்தாருன்னா ரொம்ப நல்லது.
ம் ம்
இதுதான் அவர் பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு அவர்கிட்ட அவரோட குறை நிறைய சொல்லி வாழ்க்கையில் கொஞ்சம் நிவர்த்தி ஆகிக்கிட்டால் அவர்னால முடிஞ்சால் முடியும். விநாயகர் கோவிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. இதுவே வந்து குடும்ப கல்யாணம் நடந்ததே பெரிய ஒரு இதில் இருந்திருக்கும். இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 8 9 10 2 எந்த கிரகமே இவர் படி அவர் எந்த கிரகமே அவர் அந்த சனிக்கு எதுவை பார்க்கல.
ம்
அப்போ இதுவே பெரிய ஒரு தோஷமுள்ள ஜாதகம் தான். சப்போஸ் நடந்துருச்சு கல்யாணம், அதை ஒன்றும் இது பண்ண முடியாது. இதுக்கு ஒரே பரிகாரம் கோவிலுக்கு, விநாயகர் கோவிலுக்கு போகிறது நல்லது. பெருமாள் சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயில் போயிட்டு வர்றது, அதே மாதிரிக்கே சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு விளக்கு போடுறது, இதெல்லாம் ஒரு பரிகாரமாக செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ செவ்வாய் தசை நடக்குது, முருக வழிபாடும்.
பெருமாள் கோயிலுக்கு போகும்போது அவர் விரதம் இருந்து இது மாதிரி இருந்து செயல்பட்டு விட்டு கொடுத்து நல்லபடியாக இருந்தாருன்னா குடும்பம் ஒற்றுமையாக இருந்து சேர்ந்து வாழ்வாங்க, நல்லா இருக்குங்கிறீங்க.
ஆமாம், அதே மாதிரிக்கே முருகர் வழிபாடும் கொஞ்சம் சிறப்பு. செவ்வாய் தசை நடக்குது, முருகர் வழிபாடும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
சரிங்க, சரி சரிங்க.
சரி, அடுத்த ஏதாவது கொஸ்டின் இருந்தால் அதை பாருங்கள்.
மகேந்திரன் அவர்களே, உங்கள் விடைக்கான பதிலை நமது ஐயா மூலம் தெரிந்து கொண்டோம். எப்போதும் எண்ணம் போல்தான் வாழ்க்கை. நீங்கள் எப்போதும் விட்டு கொடுத்து வாழுங்கள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வாழ்க. ஐயா அடுத்ததை பார்த்தீங்கன்னா விக்னேஷ்யா. விக்னேஷ் மன்னார்குடியிலிருந்து. பிறந்த தேதி 17/12/1997, 9:40 இரவு. ஐயா, என்னுடைய எதிர்காலம் வேலைவாய்ப்பு பற்றி கூறுங்கள் ஐயா.
அது போட்டிருக்காரா? 17/12/1997 9:40 PM மன்னார்குடியில் பிறந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஐயா.
ராசி கடக ராசி, கடக லக்கணம், நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம். அவர் என்ன கேட்டிருக்காரு கொஸ்டின்?
அவருடைய எதிர்காலம் வேலைவாய்ப்பு அதை பற்றி கேட்டிருக்காரு.
எதிர்காலம் வேலைவாய்ப்பு பற்றி கேட்டிருக்காரு. இப்போ நடப்பு தசை பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை ஏற்கனவே இப்போ கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் 3/5/2027 வரைக்கும் இருக்குது. இப்போ 2/1/2027 ஆரம்பிச்சிருக்கு சுக்கிர தசை, சுக்கிர புத்தி. சுக்கிரனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நப்பு பெற்றிருக்கு. 1 2 3 4 5 6 7 ஏழாம் இடத்துல சுக்கிரன். ஓகே, 7 லக்கணத்தில் சந்திரன்.
வேலைவாய்ப்பு கேட்டிருக்காருல்ல. இப்போ சூரிய சக்குர தசையில் சூரிய புத்தி, இப்போ இந்த சுக்கிர புத்தியில் அவர் முயற்சி பண்ணார்னா வர்ற சூரிய புத்தியில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஒரு அதிகாரத்துக்கு போகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று உட்காந்துருக்கு. சூரியன் புதன் இணைவில் இருக்குது. அதாவது புத ஆதித்ய யோகமே அவருக்கு கனெக்ட் ஆகிருக்கு. உங்களுக்கு சுக்கிர திசையில் சூரிய புத்தியில் 100% அவர் வேலைக்கு போயிடுவார். நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். 5 6 7.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசன், வேலூர்லேருந்து சார். 29/12/1976 அதிகாலை மணி 4:45, மீனராசி விருச்சக லக்கினம் பிறந்துள்ளார் ஸ்ரீனிவாசன், வேலூரிலிருந்து. ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு புதிய வீடு கட்ட திட்டமிட்டுள்ளேன். இது நல்ல நேரமா? இந்த வேலையை ஆரம்பிக்கலாமா?
ஓகே, தேதி சொல்கிறேன் பாருங்கள். 29/12/1976.
ஆமாங்க ஐயா.
4:45 AM.
ஆமாம்.
மீனராசி விருச்சக லக்கணம் ரேவதி நட்சத்திரம், பாதம் 2ஆம் பாதம்.
ம் ம்
சரியா? என்ன கேட்டிருக்காரு கொஸ்டின்?
அதான் ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு புதிய வீடு கட்ட திட்டமிட்டுள்ளார், அதை ஆரம்பிக்கலாமா, நல்ல நேரமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு சந்திர தசை நடக்குது.
ம்
சந்திர திசையில் குருபுத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. சந்திர தசையில் குருபுத்தி ஓடுது.
ம்
1 2 3 4 5 கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம்.
ம்
அஞ்சாம் இடத்துல சந்திரன் உட்காந்துருக்காரு.
ம்
5 6 7 8 9 5. உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி 5ல் உட்காந்துருக்கு. திரிகோணம் ஏறி இருக்குது. ரொம்ப நல்லதொரு அமைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா சந்திர திசையில் குருபுத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. குருபுத்தி சனி புத்தி. இப்போ குருபுத்தி இப்போ இந்த நேரத்தில் ஒரு முகூர்த்தம் பண்ணி வேலை ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லதே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து வர்ற சனி புத்தியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2027 வரைக்கும் இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு 2 வருஷத்துக்கு இருக்குது. அதனால இந்த காலகட்டத்தில் அவர் வீடு கட்டிக்கிறது நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல சனி வக்கரத்தில் உட்காந்துருக்கு. உங்களுக்கு தனிச்சு உட்காந்துருந்தா கூட இதாக இருக்கும். இது வக்கரத்தில் இருக்குது.
ம்
இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். சந்திர திசையில் இப்போ குரு புத்தியில் ஆரம்பித்து சனி புத்தியில் முடிச்சிடலாம். நல்லதொரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி சந்திர தசையில் புதன் புத்தியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
அவர் இப்போ ஆரம்பிக்கிறாங்க, ஆகஸ்ட் சொல்லியிருக்காரு. ஆகஸ்ட்டுங்கிறப்ப நம்ம ஆடி மாதம் இறுதியில் ஆரம்பிச்சு விட்ருலாம். இல்லை ஆடி 18ஆம் பிறகு அவர் பூமி.
ஆமாம், இந்த ஆவணியிலேயே ஆரம்பிக்கலாம்.
ஆ
ஒரு ஆவணியிலேயே கூட ஆரம்பிக்கலாம். ஆரம்பிச்சுன்னா குரு சனி புத்தியில் எல்லாம் வீடு முடிச்சிடலாம்.
ம்
அடுத்து வர்ற சந்திர தசை புதன் புத்தியில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்
மற்றபடி இந்த காலகட்டங்கள் அவருக்கு வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். நீங்கள் வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க.
சரிங்க சரிங்க. அடுத்ததாக ராசிபுரத்திலிருந்து யுவராஜ், 1991ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 8ஆம் தேதி 8/2/1991 மாலை 6:45.
கேட்டிருக்கார் கேள்வி. திருமணமாகி 5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது, குழந்தை பாக்கியம் இல்லை, எப்போது மனைவிக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காருங்க ஐயா.
8/2/1991. சரியா? 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 1991, 6:45 PM.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா ராசிபுரத்தில் பிறந்திருக்கார். நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம், விருச்சக ராசி, சிம்ம லக்கணம்.
ம் ஆமாம்.
சரியா?
ம்
சிம்ம லக்கணம். என்ன கேட்டிருக்காரு? 1 2 3 4 5 6
திருமணமாகி 5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது, குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியத்துக்கு கேட்டிருக்காரு.
7 8 9 10 11 12. குரு பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று கேதுவோடு இணைஞ்சு வக்கரத்தில் 12ஆம் இடத்துல போய் உட்காந்துருச்சு.
ம்
அதனால தான் அந்த குழந்தை பாக்கியம் தள்ளி போனதுக்கு காரணம். அது அந்த கேது வந்து உங்களுக்கு கொடுக்க விடாது. அது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நம்மளை தடை பண்ணிக்கிட்டு நம்மளை ஒரு நெருக்கடியை கொடுக்க பார்க்கும். அதனால அதுவும் தாண்டி குரு வந்து இப்போ குருலாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருச்சு. அது உச்ச குருவை மறைஞ்சு வக்கரமாகி போச்சு. வக்கரம் உச்ச பவர்லேருந்து அதை தாண்டி அது பவர் இல்லாமல் திருப்பி வந்து வக்கரமாகி போச்சு. கேதுவோட இணைஞ்சு போய் உட்காந்துருக்கு. இதனால அந்த அந்த குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ அவ என்னன்னா வந்து இது வந்து விநாயகர் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. எந்த பக்கத்தில் இருக்க எந்த விநாயகர் கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை பிள்ளையார்பட்டி போகிறா இருந்தால் ரொம்ப நல்லது. 12ஆம் இடத்துல குரு கேது இணைவில் போய் உட்காந்துருச்சு. இப்போ நம்ம அவருக்கு நடக்கிற தசாபத்தி பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடந்துக்கிட்டு இருக்கு. சுக்கிர தசையில் குரு புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ சுக்கிர தசை குரு புத்தியே கொஞ்சம் நல்லது பண்ணாது. இப்போ குரு தசை சுக்கிர புத்தி, சுக்கிர தசை குரு புத்தி எதுவுமே நல்லது பண்ணாது. இப்போ சுக்கிர தசையில் குரு புத்தி ஓடிட்டு இருக்கு. 12/10/2024லேருந்து 13/6/2027 வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. இந்த குரு புத்தி முடியட்டும். இந்த குரு புத்தி முயற்சி பண்ணலாம். பட் இருந்தாலும் கேது உட்காந்து நம்ம தடை பண்ணிட்டு இருக்கு. இது என்ன பண்ணோம்னா அடுத்து வர்ற இப்போ சனி புத்தி வருது. இப்போ சனி புத்தியில் இதை முயற்சியை பண்ண சொல்லுங்க. சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 2 3 4 5 6 அதுவுமே சனி ராகுவே இப்போ பெருசாக போய் மறைஞ்சிருச்சு. நான் விநாயகர் கோயிலுக்கு பிள்ளையார்பட்டியில் அருகில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு நேர்த்திக்கடனை வச்சுக்கிட்டு இப்போ சுக்கிரதசை கேது புத்தி முடிகிறதுக்குள்ளே 13/8/2034 முடியுது. முடிகிறதுக்குள்ளே குழந்தை பாக்கியம் இருக்கும். 13/6/2033லேருந்து 13/8/2034க்குள்ளே, 13/6/2033லேருந்து 13/8/2004 கேது புத்தியிலே அந்த இது நடக்கும். ஏன்னா குருவோட ஆக்கிரமிப்பை வந்து கேது பிடிச்சி வச்சிருக்கு. இப்போ சுக்கிர திசையில் கேது புத்தியில் நடக்கும் நல்லது.
ம்
அப்போ இன்னமும் ஒரு 3-4 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த பலனே அது கொடுக்கும். 5 வருஷம்.
அவர் மனைவிக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இப்போ மனைவியை பார்த்தீங்கன்னா 1993 அவர் மனைவிக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஒரு மணிக்கு வந்து இப்போ சுக்கிர தசை தான் 7ஆம் இடத்துல இருக்குது.
ம்
சுக்கிரன் தான் தசை நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் கொஞ்சம் ட்ரை பண்ண சொல்லுங்கள். அவரோட சுயசாதகத்தையும் பரிசீலனை பண்ணணும். ஏன்னா சும்மா போய் சொல்லிடக்கூடாது.
ம்
அவரோட சுயசாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதை தாண்டி இப்போக்கி அவங்க வேணால் ஒரு முயற்சி பண்ணலாம்.
ம்
இப்போ சுக்கிர தசை சனி புத்தியில் வேணால் வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் அவங்களோட சாதகம் டேட் ஆஃப் பர்த் டைம் இருந்துச்சுன்னா நமக்கு அதை கணிச்சு சொல்கிறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது இவரோட இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பற்றி தான் சொல்கிறோம். இவரோட ஜாதகத்தில் தான் புத்த தோஷம் இருக்குது, அதுதான் போய் மறைஞ்சு போய் உட்காந்துருக்கு. அதனால நம்ம இவரோட ஜாதகத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பட் அவங்களோட ஜாதக குறிப்பு இருந்துச்சுன்னா நம்ம அதை பார்த்து சொல்கிறதுக்கு நமக்கு சிறப்பாக இருக்கும். நேரடியாக அவங்களுக்கு தேவைன்னா நம்மளை ஆன்லைனில் கன்சல்ட் பண்ணி நம்மள்ட்ட ஐடியா கேட்டுக்கலாம்.
உங்களோட சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் அவங்களே அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள்.
நம்பர் இருக்குது, அந்த நம்பரை வச்சு நம்ம கான்டாக்ட் பண்ணி அவங்க கேட்கட்டும்.
சரிங்க சரிங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் இருந்தால் பாருங்கள்.
சரிங்க. பார்த்தசாரதி, தஞ்சாவூர் பார்த்தசாரதி 1/4/1979 பிறந்துள்ளார். நேரம் பகல் 2:35. ஐயா, எனது பெயரில் நில வளங்கள் வாங்கலாமா? அவருக்கு வாங்குகிற எண்ணம் உண்டு, வாங்கலாமா? பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வாய்ப்பு உண்டா? தங்களின் அறிவுரைக்காக காத்திருக்கிறேன் ஐயா.
1/4/1979 2:35 மதியம்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
சரி, தஞ்சாவூரில் பிறந்திருக்காரு பார்த்தசாரதி.
தஞ்சாவூர்லேருந்து பார்த்தசாரதி.
நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் 1ஆம் பாதம், ரிஷப ராசி, கடக லக்கணம். பார்த்தீங்கன்னா ஒரு சந்திரன் உச்சம், செவ்வாய் நட்பு, குரு உச்சம், சூரிய நட்பு, புதன் நீச்சம். வேறு பேரில் என்ன கேட்டிருக்காரு?
அதாவது நிலவளங்கள் வாங்கலாமா அவர் பேரில், பொருளாதார ரீதியாக முன்னேற வாய்ப்பு உள்ளதா?
வாங்கலாமான்னு கேட்டிருக்காரு. ஓகே, குருதசை நடக்குது. குருதசையில் சந்திர புத்தி முடிந்து இப்போ செவ்வாய் புத்தி ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நேரத்தில் அவர் நல்லா அவர் பேரில் நல்ல சொத்து வாங்கலாம்.
ம்
நல்லது ஒரு அமைப்பாக இருக்குது. லக்கணத்திலே குரு திக்பலம் வாங்கியிருக்கு. கடக லக்கணம், குரு உச்ச குருவாக இருக்குது. லக்கணத்திலேயே நல்ல பவராக இருக்குது. ஆயுசெல்லாம் தீர்க்கும், வேறு ஒன்றும் பண்ணாது. இவர் பேரில் தாராளமாக சொத்து வாங்கலாம். இதாட்ட குரு திசையில் செவ்வாய் புத்தி நடக்குது. 1 2 3 4 5 6 7 8 9, 9ஆம் இடத்துல செவ்வாய். ஓகே, 1 2 3 4 5 10 5க்கு அதிபதி 9ஆம் இடத்துல. அவர் பேர் தாராளமாக வாங்கலாம். சூரியன் புதன் ஆமாம், கண்டிப்பாக நல்லா மீன வீட்டில் இருக்குது.
அவர் பேர்லேயே வாங்கிக்கலாம்.
வீடு கொடுத்தவரும் லக்கணத்திலே இருக்கார்.
ம்
அவர் பேரில் தாராளமாக வாங்கலாம். நல்ல நல்ல இடமே அமையும். இந்த காலகட்டங்கள் இடம் வாங்குறதுக்கு சிறப்பான இடமா இருக்கும். குரு தசையில் செவ்வாய் புத்தி ஆரம்பித்து ஓடிட்டு இருக்கு.
ம்
இந்த காலகட்டம் அவருக்கு நல்ல சிறப்பாக இருக்கும்.
சரிங்க சரி. அதான் அந்த முன்னேற்ற வாய்ப்பு உண்டா அப்படின்னு கேட்டுருக்காரு. எல்லாமே உண்டா அவருக்கு இந்த காலகட்டத்தில்?
இப்போ இந்த குருதிசை நல்லா இந்த முழுமை நல்லா இருக்கும்.
அதாவது பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வாய்ப்பு உண்டா அப்படின்னு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு புத்தி ஆரம்பிக்குது. அது 2ஆம் இடத்துல இருக்குது. சனி ராகு இணைவு.
ம் ம்
சூரியனும் பார்த்தீங்கன்னா 9 திக்பலம் இருக்கா, நல்லாவே இருக்கும். சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இதாக இருக்குது. அடுத்து வர சனி திசையும் அவருக்கு நல்லா இருக்கும்.
தஞ்சாவூர் பார்த்தசாரதி அவர்களே, உங்களுக்கு நேரம் இப்போது நல்லாக இருக்கிறது. நீங்கள் தொட்டது எல்லாம் பொன்னாக மாற இந்த ஸ்ரீ கருப்பர் ஆலய ஜோதிட வலைத்தள பக்கம் மூலம் வாழ்த்துக்கள்.
5 6